வணக்கம். Vijay சீண்டிய திமுகவிற்கு Vijay அவர்கள் கொடுத்த பதிலடி அதிர்ச்சியில் திமுக. அப்படி Vijay அவர்கள் என்ன செய்துள்ளார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். சமீபத்தில் நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றிருந்த மோடிக்கு tvk கட்சி தலைவர் Vijay அவர்கள் வாழ்த்துக்களை தெரிவித்திருந்தார்.
ஆனால்
ஆனால் தமிழ்நாட்டில் வெற்றி பெற்ற திமுகவிற்கு Vijay அவர்கள் வாழ்த்து தெரிவிக்காமல் தவிர்த்தார்.
இதனால்
இதனால் திமுகவிற்கும் Vijay கட்சிக்கும் இடையே மோதல் போக்கு நிலவுவதாக செய்திகள் வந்தன.
அதற்கேற்ற
போல் Vijay அவர்கள் கள்ளக்குறிச்சி விவகாரத்தில் ஆளும் திமுக அரசுக்கு எதிராக பதிவு வெளியிட்டிருந்தார்.
அதிலிருந்து
அதிலிருந்தே திமுகவிற்கும் thamilaga vetri Kazhagam கட்சிக்கும் இடையே நேரடி மோதல் போக்கு ஏற்பட்டது.
குறிப்பாக
குறிப்பாக சமீபத்தில் பிறந்தநாள் கொண்டாடிய tvk கட்சி தலைவர் Vijay அவர்களுக்கு திமுக சார்பாக யாரும் வாழ்த்து தெரிவிக்கவில்லை.
இதற்கு
இதற்கு பதிலடி தரும் விதமாக பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்த அனைவருக்கும் நன்றி தெரிவித்த Vijay அவர்கள் தனக்கு வாழ்த்து தெரிவித்த அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களின் பெயரையும் குறிப்பிட்டு நன்றி தெரிவித்திருந்தார்.
தனக்கு அதாவது
அதாவது அனைவருக்கும் நன்றி என ஒரே வரியில் குறிப்பிட்டு முடித்து விடாமல் அனைவரது பெயரையும் குறிப்பிட்டு Vijay அவர்கள் நன்றி தெரிவித்திருந்தது திமுகவை சீண்டவே என அரசியல் நோக்கர்கள் கூறி வந்தனர்.
Vijay இதற்கிடையே
இதற்கிடையே Vijay அவர்கள் ட்விட்டரில் பலருக்கும் தொடர்ந்து வாழ்த்துக்களை தெரிவித்து வருகிறார். அந்த வகையில் சமீபத்தில் பிறந்தநாள் கொண்டாடிய Rahul Gandhi க்கு Vijay அவர்கள் வாழ்த்து தெரிவிக்கவில்லை.
சமீபத்தில்
இதனை குறிப்பிட்டு திமுகவினர் சமூக ஊடகங்களில் Vijay அவர்கள் பாஜகவின் பி டீம் என வதந்தி பரப்பினர். இந்த நிலையில் இன்றைய தினம் நாடாளுமன்றத்தின் எதிர்க்கட்சித் தலைவராக Rahul Gandhi அவர்கள் தேர்வு செய்யப்பட்டதற்கு நடிகரும் tvk கட்சி தலைவருமான Vijay அவர்கள் வாழ்த்து சொல்லியிருக்கிறார். Vijay அவர்களது இந்த வாழ்த்து செய்தி காங்கிரஸ் தரப்பில் பெரும் வைரலாகி வருகிறது.
Vijay இதுவரை
இதுவரை திமுகவிற்கு வாழ்த்து சொல்லாத Vijay அவர்கள் தொடர்ந்து மற்ற அனைத்து கட்சிக்கும் வாழ்த்து தெரிவித்து வருகிறார்.
இதன் மூலம்
மூலம் வாழ்த்து சொல்வதிலும் வாழ்த்து சொல்லாமல் புறக்கணிப்பதிலும் சில அரசியலை மையப்படுத்தியே Vijay அவர்கள் செய்து வருவதாக கூறப்படுகிறது.
குறிப்பாக
குறிப்பாக வரும் 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுகவிற்கும் Vijay இன் தமிழக வெற்றிக் கழகத்தின் கட்சிக்கும் தான் நேரடி மோதல் போக்கு இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
இதைத்தான்
இதைத்தான் Vijay அவர்களும் எதிர்பார்ப்பதாக அவர் செய்யும் செய்கையின் மூலம் தெரிகிறது.
திமுகவிற்கு.
திமுகவிற்கு அதிர்ச்சி தரும் வகையில் Rahul Gandhi க்கு வாழ்த்து தெரிவித்திருக்கக்கூடிய tvk கட்சி தலைவர் Vijay அவர்களது இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.